அக்கா.
ஏ ரோசி, வாடி. எப்போ வந்த?
இப்பதான்.
சரி உட்கார். அம்மா நான் ஃபோன் அடிச்சுட்டே இருந்தேனே, ஏன் எடுக்கல?
சைலண்ட்ல போட்டிருந்தேன்க்கா, கேட்கவே இல்லை.
சரி சரி. ஊர்ல அம்மா அப்பாலாம் எப்படி இருக்காங்க?
நல்லா இருக்காங்க.
நல்லா இருக்காங்களா? இங்க வந்து உட்காருடி, வாடி இங்க பக்கத்துல வா. அப்புறம் எப்படி இருக்க? சாப்பிட்டியா?
ம், சாப்பிட்டேன்க்கா.
ம். எப்படி போகுது படிப்பெல்லாம்?
சூப்பராக போகுதுக்கா.
சரி சரி. அப்புறம் ஊர்ல ஆடுக்கு கண்ணு மாடு எல்லாம் நல்லா இருக்கா?
எல்லாம் நல்லா இருக்கு.
கோழியெல்லாம்?
சூப்பராக இருக்கு.
நான் ஒன்று கேள்விப்பட்டேன், நிஜமா?
என்னக்கா?
இல்லை, வீட்டில் கல்யாணம்னு கேள்விப்பட்டேன்.
தெரியாத மாதிரியே நடிக்காதக்கா, தெரிஞ்சுக்கிட்டே.
தெரியும். சரி, பையன் எங்கே பார்த்த?
காலேஜில் தான்க்கா.
நல்ல பையனா?
ம், நல்ல பையன்க்கா.
பையன் வீட்டில் எல்லாத்துக்கும் சம்மதம் தானே?
ஆ, சம்மதம் தான்க்கா.
சரி, எது வந்தாலும் கவனம்.
ஓகேக்கா.
சரியா?
என்ன ரொம்ப நேரமா பார்த்துட்டே இருக்கேன், அத்தானை காணவே இல்லை.
என்ன வந்தோன்னு அத்தானை கேட்குற?
அதான்க்கா காணுமேன்னு கேட்டேன்.
ஏன் என் பசங்களை கேட்கக்கூடாதா?
சரி, அவங்கெல்லாம் எங்கக்கா?
பசங்க ஸ்கூலுக்கு போயிட்டாங்க, மாமா வேலைக்கு போயிருக்காரு.
எப்போ வருவாங்க?
யாரு? ஏய், வண்டி சவுண்டு கேட்குது போல, அத்தான் வந்துட்டாருன்னு நினைக்கிறேன். இரு, நான் போய் கூப்பிட்டு வந்துடுறேன்.
இருக்கா இருக்கா இருக்கா.
என்ன?
அத்தானுக்கு நான் சர்ப்ரைஸ் கொடுக்குறேன், அதுக்கப்புறம் நீ வா.
என்னடி பண்ண போற?
இருக்கா. நான் யாருன்னு தெரியுதா?
யாருன்னு தெரியுதா? என்ன அடிக்கடி பிடிச்ச கை மாதிரி இருக்கு. ரோசி, ஹாய் செல்லம், எப்போ வந்த?
எப்படி அதான் கண்டுபிடிச்சீங்க?
ஏன் குழுந்தியா கை எனக்கு தெரியாதா?
சரி. ஏன்க்கா அப்படி பாக்குற?
ஏய்யா, உனக்கு பல தடவை பிடிச்ச கை மாதிரி தெரியுதா உனக்கு?
ஏய், உன் தங்கச்சி நான் தங்கச்சியை நினைக்க மாட்டேனா?
நினைச்சீங்க. சரி சரி, உட்காருங்க.
வந்தவங்களுக்கு காப்பி டீ கொடுக்கறது இல்ல, வந்தோன்னே முறைச்சு முறைச்சு பாக்குறது. இதெல்லாம் சொல்ல மாட்டியா உன் அக்காட்ட?
ஏன்க்கா இப்படிலாம் முறைச்சு முறைச்சு பாக்குற?
பேசாம உன்னைய கல்யாணம் பண்ணியிருக்கலாம்.
பண்ணுவேன் பண்ணுவேன். விட்டா இவளை மட்டும் இல்லை, இன்னொரு தங்கச்சியும் சேர்த்து கேட்பேன்.
நான் எத்தனை பேரா இருந்தாலும் நான் சமாளிப்பேன்டி, எனக்கு தெரியாதா?
சமாளிப்பீங்க சமாளிப்பீங்க, விட்டா நல்லா சமாளிப்பீங்க.
இப்பதான் வந்திருக்கு உன் தங்கச்சி, அதுக்குள்ளே இவ்வளவு டென்ஷனா? சரிம்மா, வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
ம், நல்லா இருக்காங்க அத்தான்.
என்ன சாப்பிட்றா? கோழி வாங்கிட்டு வருவா? நாட்டுக்கோழி வாங்கிட்டு வருவா? என்ன கோழி வாங்கிட்டு வரா?
ம்.
நாட்டுக்கோழி வாங்கிட்டு வருவா. சரி, வெங்காய தக்காளிலாம் நறுக்கி வை, போயிட்டு நாட்டுக்கோழி வாங்கிட்டு வரேன். உன் தங்கச்சி வந்திருக்காடி, நீ என்ன என்ன எப்படி பாக்குற?
ஏய்யா, வெங்காயம் தக்காளி வெட்டி வைக்கணுமா? போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை என் பசங்க வெடக்கோழி கேட்டான்ல, ஆ அப்போல்லாம் நீ வாங்கி தர மாட்டேன்ட்ட. கொழுந்தியா வந்தோன்னு வெடக்கோழி. என்னைக்காவது ஒரு நாளாவது இப்படி ஆசை என்கிட்ட கேட்டிருப்பியா?
ஏன்க்கா இப்படிலாம் சொல்ற? அத்தான் என் மேல எவ்வளோ ஆசையா சொல்றாரு.
நான் உன்னை சொல்லலைம்மா, உங்க மாமாவை சொன்னேன். இந்த மாதிரி டெய்லி என்கிட்ட ஒரு நாளாவது பேசியிருப்பாரா? ஆ
லூஸ் மாதிரி நீ எதுவும் நினச்சிக்காத. நான் போயிட்டு நாட்டுக்கோழி வாங்கிட்டு வரேன்.
ஏய் லூசு, நீ எல்லாம் எதுவும் நினச்சிக்காத சரியா? உங்க மாமா கிட்ட அப்பப்போ நான் இந்த மாதிரி சண்டை போடுவேன். அவர் நல்ல மனுஷன்தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனா எனக்கு சும்மா சின்ன சண்டை போடுவேன், நீ கோவிச்சுக்காத என்ன.
சரிக்கா, எனக்கு ஒரு மாதிரி டயர்டாவே இருக்கு, நான் போய் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன்.
ஓகேம்மா, நீ ரெஸ்ட் எடு.
ம்.
ஏங்க ஏங்க, இன்னைக்கு ரூம்ல நானும் பாப்பாவும் படுத்துக்கிறோம் சரிங்களா?
ஆ ஆ
பசங்க அவங்க ரூம்ல தூங்கிட்டாங்க, அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. நானும் பாப்பா படுத்துக்கிறோம்.
சரிம்மா.
இன்னைக்கு நீங்க ஒரு நாள் ஆள்ல படுத்துக்குங்க.
ஏன் இவ்வளவு பெரிய கால் இருக்கு, ஏன் உள்ள படுக்கணும்? ரெண்டு பேரும் இங்கே படுக்க வேண்டியதானே? நடுவில் நான் படுத்துக்கல.
என்ன பேசிட்டு இருக்க? செருப்பு பிஞ்சிரும். ஆமா சொல்லிட்டேன். பாப்பா வச்சுக்கிட்டு என்ன பேசிட்டு இருக்க நீ?
சும்மா ஒரு பேச்சுக்கு சொல்லமா, எதுக்கு எடுத்தாலும் டென்ஷன் ஆகிட்டே இருக்க. 12 மணி ஆச்சா? கதவு திறந்தே இருக்கு.
சிக்க மாட்டேங்கிறாளே.
ஏங்க, இன்னைக்கு ஸ்கூல்ல பேரண்ட்ஸ் மீட்டிங் வச்சிருக்காங்களாம் பசங்களுக்கு, வர சொல்லிக்கிறாங்க.
ம்,
வாங்க ரெண்டு பேரும் போயிட்டு வந்துடுவோம்.
நான் இன்னைக்கு தான் லீவ் எடுத்திருக்கேன். உடம்பு ரொம்ப டயர்டாக இருக்குது. அது உனக்கு பொறுக்கலையா? நீ போயிட்டு வா.
என்னங்க கடைசி நேரத்துல. சரி பாப்பா, நான் காலையில சாப்பாடு செய்யல, பேரண்ட்ஸ் மீட்டிங் போறேன். நான் சாப்பாடு உங்க மாமாவுக்கு செஞ்சு கொடுத்துரு, சரியா?
ஓகேக்கா, நான் பார்த்துக்கிறேன்க்கா.
சரி, நம்ம போயிட்டு வரேன். ஏங்க வரேங்க.
அப்புறம் ரோசி,
என்னத்தான்?
என்ன பண்ணுற?
நான் சும்மா இருக்கிறேன்.
அழகா இருக்க, ரொம்ப க்யூட்டாக இருக்க.
கையெடுங்க தான்.
என்ன ரோசி,
இப்படி தொட்டெல்லாம் பேசாதீங்க.
என்ன ரோசி, கொழுந்தியான்னு பார்த்தா ரொம்ப கோவப்படுற. உங்கள் அக்காவை பார்க்குறதுக்கு முன்னாடி உன்னைய பார்த்துருந்தா உன்னைய தான் கல்யாணம் பண்ணிருப்பேன். ரோசி, உன் மேலே உயிரே வச்சிருக்கேன். கொழுந்து, இந்த உலகத்திலே கொழுந்தியா கிடைக்கிற கொடுத்து வச்சிருக்கேன் நான். அந்த புறத்தில் உனக்காக இந்த இடம் காத்துக்கிட்டே இருக்கும். வா செல்லம்.
அடப்பாவி, என்ன நடக்குதுங்க? ஆ, என்னடி பண்ணிட்டு இருக்க? உன்னை நம்பிதான் என் தங்கச்சியை விட்டு போனேன். ஆ, உனக்கெல்லாம் அறிவு இல்ல? ஏடி, உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட புத்தியே கிடையாதா?
சாரி,
ஆ, மாமா தானே இது, உன்னை நம்பி தானே நான் மாமா விட்டு போறேன். எனக்கே ரெண்டு பேரும் துரோகம் பண்ணிட்டீங்களே. சீ, கையெடு. இல்ல நான் அம்மா அப்பா பொருந்தியா நீ? என் ரெண்டு பிள்ளைகளை கூப்பிட்டு நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன், சரியா?
என்னை மன்னிச்சிரு, என்னை மன்னிச்சிரு.
கையெடு, கையை விடுங்கிறத
அக்கா அக்கா
தெரியாம.
தொடாத நீ, விடுறி.
சாரிக்கா.
சீ, நீங்களா என்ன ஆளுங்க?
அக்கா அக்கா.
குழந்தையாகிறவ குழந்தை மாதிரி பாக்கணும்யா. நீ என்னையா நீ நினைச்சிட்டு இருக்க? ஆ, உங்களெல்லாம் நம்பி போய் வீட்டுல விட்டு போற மாதிரி என்ன சொல்லணும்? கையெடுன்ட்ட, தொடாத தொடாதன்னு சொன்ன விட்டுரு.
சரி வா, தெரியாம பண்ணிட்டேன். தப்பு பண்ண மாட்டேன்னு சொல்லம்மா. இந்த ஒரு தடவை மட்டும் மன்னிச்சிரு சொல்லம்மா. சத்தியமா தப்பு பண்ண மாட்டேம்மா.
ஏய், முதல்ல நீ ஊருக்கு கிளம்பு.
ஆமாம்மா, நீ ஊர் கிளம்பு. நான் போய் பஸ் ஏற்றிட்டு வர்றேன்.
ஆ, என்ன சொன்ன? ஏய், நீ உள்ள போடி. என்ன சொன்ன?
பஸ் ஏற்றிட்டு.
என்ன சொன்ன? பஸ் ஏத்துறியா? இது வரைக்கும் நடந்ததெல்லாம் பத்தாது, பஸ் ஏத்துறியா நீ? வா, உனக்கு இருக்குது வா.